இந்த கருப்பு சிவப்பு இந்த கான்செப்டை மீறி நம்மளால சிந்திச்சிட முடியுமா அப்படின்னு எனக்கு தெரியல. அது எவ்வளவு பெரிய மாற்றங்களை நிகழ்த்தி இருக்குது சமூக ரீதியா, பொருளாதார ரீதியா, சாதிய ரீதியா. ஒடுக்குமுறை மிகுந்த இந்த சமூகத்துல எவ்வளவு பெரிய பங்களிப்பு அவங்க செஞ்சிருக்கிறாங்க. கற்றறிந்த சமூகமா இன்னைக்கு தமிழ் சமூகம் வளர்ந்திருக்கிறதுக்கும், இவ்வளவு பெரிய பொருளாதார மாற்றங்கள் நிகழ்ந்திருக்கிறதுக்கும், இந்தியாவிலேயே நாம முதலாவது என்ற படிநிலைகளுக்கு முன்னேறி வந்திருக்கிறதுக்கும் காரணம் இந்த கருப்பு சிவப்பு தான். யாருமே எதிர்பார்க்காத அனைத்து சாதியினரும் அர்ச்சகர் அப்படின்றது, நில சீர்திருத்தம், அனைவருக்கும் உணவு போய் சேர்றதுன்ற கட்டமைப்பு, உள்கட்டமைப்புலாம் வந்து திமுக ஆட்சியில வந்து ரொம்ப சிறப்பா திட்டமிட்டு வலிந்து செஞ்சாங்கன்றதுக்கான எல்லா வரலாற்று சான்றுகளும் இன்னைக்கு இருக்கிற சமூகத்துக்கு போய் சேரணும். ஒரு பெரிய வறுமை சூழல் இருந்த ஒரு சூழலை இந்த 30-20 ஆண்டுகள்ல இவ்வளவு பெரிய மாற்றம் நிகழ்ந்திருக்குது. இப்போ எவ்வளவு தூரம் வந்து நம்ம சாதிச்சிருக்கிறோம், சட்டப்பூர்வமா எப்படி அதை எதிர்கொண்டிருக்கிறோம், மற்ற மாநிலங்களை எப்படி விஞ்சி இருக்கிறோம், ஒரு மாடல் அரசுன்னே சொல்ற அளவுக்கு எப்படி அது மேம்பட்டு வந்திருக்குது, வருங்கால தலைமுறைக்கு கடத்த வேண்டிய அவசியம் இருக்குது. அதுக்கு இந்த புத்தகம் மிகப்பெரிய உதவியா இருக்கும். இளைஞர்கள் கண்டிப்பா வந்து அந்த மாதிரி புத்தகங்களை வாங்கி வாசிக்கணும், வாசிச்சு அது ஒரு ஆய்வுக்கு உட்படுத்தணும். அப்படி ஒரு நூலா அது இருக்குன்னு நான் நம்புறேன். நான் ஒரு பங்களிப்பு செஞ்சிருக்கிறேன். ஏன்னா எனக்கு வந்து நகரத்துல எப்படி நான் திமுகவை பார்த்தேன், திமுகன்றதை நான் எப்படி புரிஞ்சுக்கிட்டேன், பால்யத்துல இருந்து நான் பார்க்கும்போது 5 முதலமைச்சர்கள், விதவிதமான முதலமைச்சர், கலைஞரோட கேரக்டர் எவ்வளவு தூரம் போச்சு, மக்களை எப்படியாவது கொஞ்சம் முன்னேற்றி வேற லெவல் கொண்டு போகணும், எளிய மக்களோட வாழ்வை வந்து கொஞ்சம் எளிமையாக்கிடணும், பிற்போக்குத்தனங்களுக்கு எதிராக இவ்வளவு உறுதியா எந்த முதல்வர் இங்க குரல் கொடுக்குறாங்க, இதுக்கு எல்லாத்துக்கும் பின்னாடி இருக்கிறது அந்த கருப்பு சிவப்புன்ற தத்துவம். அதனால அந்த கட்டுரையை வந்து நான் என் நகரத்துல திமுகவை எப்படி பார்த்தேன், எப்படி புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு என்னுடைய பால்யத்துல இருந்து இப்ப இன்னைக்கு வரைக்கும் அது ஒரு நீண்ட நெடிய கட்டுரையா நான் எழுதியிருப்பேன் அதுல. அப்ப அந்த வந்து இளைஞர்களுக்கு கண்டிப்பா போய் சேரணும். ஒரு கட்சி சார்ந்து அந்த கட்சியினுடைய செயல்பாடுகள், அந்த ஆட்சியில இருந்து அவங்க என்னென்னலாம் செஞ்சாங்க, அதெல்லாம் பேசுறத ஒரு இளைஞன் கேட்கணும். அப்ப அந்த மாதிரியான ஒரு புத்தகமா இது வரும். அதுல நான் பங்களிச்சிருக்கிறேன்றது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குது. நன்றி.
80க்கும் மேற்பட்ட கட்டுரையாளர்கள், தேசிய கட்சிகளின் தலைவர்கள், கூட்டணி கட்சி நிர்வாகிகள், மாண்புமிகு முதலமைச்சர், கழக தலைவர் உள்ளிட்ட தலைமை கழக நிர்வாகிகள் ஆகியோரின் பங்களிப்போடு முத்தமிழறிஞர் பதிப்பகம் சார்பாக 1120 பக்கங்களில் திமுக எனும் பேரியக்கத்தின் பன்முக பரிமாணங்களை விளக்கும் அறிவார்ந்த ஆவணம் காலத்தின் நிறம் கருப்பு சிவப்பு திமுக 75. வெளியிடுபவர் கழக தலைவர் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள். நாள் 8/11/2025. இடம் வள்ளுவர் கோட்டம்.